போட்டு நீ போட்டுருவியா?
ம்.
நான் வேணாம்ல.
இல்லை இல்லை.
இதுதான் அதான் தொகுதியா?
சரிங்க சார். ஆமாம் சார். ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா.
பிரச்சனை வந்தாங்களா?
இருக்காங்கண்ணா, ரெடியாக இருக்காங்க.
சார், அவர் நம்ம ஈ காந்தரூபன் அண்ணா.
ஆ ஆ
அண்ணனை கண்டிச்சு தான் இப்போ நம்ம வந்து இப்போ பேச போகிறோம். ஏன்னா ஏன் சாத்தனூர் இது நம்ம
அண்ணா லைவ் போயிட்டு
இல்லை, எங்கள் அண்ணன் என்ன முடிவு எடுத்தாலும் நான் கேட்க கேட்க
வீராண ஏரி வீராண ஏரியை காப்பாற்றுறதுக்காக அவர் எடுத்த நடவடிக்கைகள் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லட்டும். அரசு ஒரு அண்ணன் நம்ம தாசில்தார்
ஆ பைக்கிங் போராட்டம் பற்றி இருக்காங்களா?
ஜெயமோகன் அதுலேயே வந்து ஏதாவது
இல்லை சார், ப்ரெஸ்ஸு கொடுத்துட்டு அப்புறம் பேசிக்கலாமா?
இல்லைன்னா நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுதான் ப்ரெஸ் நாங்கள் சொல்ல முடியும்.
சொல்லுங்க, நீங்க உட்காரு உட்காருங்க, நீங்க பேசுங்க.
தம்பி, இந்த ஏசியை கொஞ்சம் ஆஃப் பண்ணு.
அஹ் தம்பி.
இருபத்தி ஏழு அந்த தயவு செய்து அதை நான் சொல்ல விஷயம் நேராக இங்கே அடிக்க பாருங்க.
அண்ணா அப்படி வாங்க. கொஞ்சம் சார்.
ரமேஷ் இப்போ எஸ்டிஓ ஆகிட்டாரு. நான் ரிலீவ் ஆகணும், ப்ரொமோஷன் ஆகிட்டார் சார்.
ம். ஏஇ ஸ்கொயர் இருந்து அப்புறம் எஸ்டிஓ வருதா?
இல்லை சார், ஏஇ ஏ ஸ்கொயர் தான் எஸ்டிஓன்னு சொல்லுவோம் sir.
நீங்கள் விரிச்சிருங்க சார், நீங்கள் விரிச்சிருங்க, நீங்கள் விரிச்சிருங்க.
Sub divisional officer, S D O sub divisional officer, A square தான் சார்.
பிடபிள்யூ பிடபிள்யூ சொல்கிறது S D O. அதுதான் சப்டிவிஷன். ஆமாம்.
இதுல வந்து வீராணத்துல மொத்தமாக வந்து ஆறு வந்து ப்ரொபோசல் கொடுத்தோம்.
இப்படி வாங்க தோழர்.
ம்
மொத்தம் நூற்றி இருபத்தேழு மணிக்கு ஆறு ப்ரொபோசல் கொடுத்தோம்.
ம்
இதுதான் நம்ம சிஸ்டம்.
ம்
இது நம்ம லோயர் அணைக்கட்டுலேருந்து நம்ம கொள்ளிடம் ஆறுக்கு வர்றது.
ம்
இந்த கொள்ளிடம் ஆறுலேருந்து பக்கத்தில் நமக்கு வடவாறுக்கு வாய்க்கால்.
இப்படி பிரிண்ட் எடுக்க முடியாதா? பிரிண்ட் எடுக்குது கெட்ட
ம்
இதுதான் வீராணம் ஏரிக்கு இன்லெட் டேப்
இல்ல இல்ல எடுத்துட்டேன்.
ம் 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 ம்
இந்த வடவாறுல. இதில் நமக்கு வந்து தண்ணி வந்து நம்ம வந்து இப்போ அதிகமாக தண்ணி விடும் போதில் நம்ம வெள்ளியங்கல் ஓடை, இது இது பொன்னேரிலேருந்து வர்ற கருவாட்டு ஓடை.
இப்போ இது என்ன ஓடை தான் கருவாட்டோட கருவாட்டோட இங்க வட வடவாரோட ஜாயிண்ட்.
பொன்னேரிங்கிறது அங்கே அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்.
அரியலூர் அரியலூர் பொன்னேரி சார்.
ஆ
இது ரம்பிடுச்சு சார் இந்த வருஷம். இந்த ஒரு நமக்கு எப்பயுமே கிடையாது.
ஓ, அது எப்பவுமே சும்மா காலியாக கிடக்கும் அது.
இப்போ வந்து பயங்கர ரோடு லெவலுக்கு ரெண்டு ஏரியும் ஃபுல்லாகிடுச்சு, ரெண்டு லெஃப்ட் ரைட் ஃபுல்லாகிடுச்சு சார்.
ஆ. ஓ, ரெண்டு. ஆமாம் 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 ஆமாம்.
இதோட சர்ப்ளஸ் ஃபுல்லாக நமக்கு கருவாட்டு ஓடை வழியாக வந்து வடவாரில் விழுந்துச்சுங்க சார்.
ஆ.
வடவாரில் வர தண்ணி நம்ம ஏற்கனவே அணைக்கரையில நம்ம தண்ணி வரும். இப்போ நம்ம நிறுத்திட்டோம். மழையால் வந்து அழகாக வடவாரம் தண்ணி எதுவும் கொடுக்கலைங்க சார்.
ம்
கருவாட்டு ஓடையில் வந்த தண்ணி ஃபுல்லாக இது கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் கண்ணடியில் வந்துடுச்சுங்க சார்.
ம் ம் ம்
இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து வீராணம் தான் சார் இன்ஃபால் ஃபுல்லாகவே வீராணத்துக்கு வந்துடுச்சு.
ம் ம் ம்
வீராணத்துக்கு மேற்கு வந்து நமக்கு ஒரு அஞ்சு வாய்க்கா இருக்குது சார். மேஜர் வாய்க்கா ஒரு அஞ்சு இருக்குங்க சார். இந்த அஞ்சு வாய்க்காவும் நமக்கு அரியலூர், ஸ்ரீமுஷ்ணம், ஜெயங்கொண்டம் அந்த பக்கம் வேறு
ம். இது வெளியேறதா உள்ள வர்றதா?
இது உள்ள வருது.
உள்ள வர்றது எல்லாமே உள்ள வருது சார்.
இது மேற்கு தொடர்.
மேற்கிருந்து வருதா?
இங்கிருந்து ஸ்ரீமுஷ்ணத்துல இருந்து உள்ள வருது.
ஆ ஆ. ஓ,
இது கிழக்கால கடலுக்கு நோக்கி போகுது.
பாசனம் சார்.
ஆமாம். ஆ.
இது நமக்கு இதுலேருந்து கிட்டத்தட்ட வீராணம் அந்த இதுலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் சார். இங்கே ஒரு முப்பது கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டர் அப்ஸ்ட்ரீம் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட நானூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா வரும் சார்.
ம் ம்.
நானூறு கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் பேர் மழை ஃபுல்லாகவே வீராணத்துக்கு தான் சார் வந்தாகும். இங்கே வந்து வடவாரில் விழுந்தாலும் வீராணத்துக்கு வந்துடும் சார்.
ஓ. ம்
டேரெக்டாக அப்ஸ்ட்ரீமில் வந்தாலும் வீராணத்தில் வந்து விழுந்துடும் சார். இந்த வாட்டி கிட்டத்தட்ட ஒரு அன்னைக்கு ஒரு நைட்டு பன்னெண்டாம் தேதி நைட்டு மட்டுமே ஒரு முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர் நைட்டு மட்டுமே பெஞ்சிருக்கு சார்.
ம். இது இது இயற்கையாக அமைஞ்ச ஓடைங்களா இல்லை வெட்டினதா?
இயற்கை எல்லாம் இயற்கை சார், இயற்கை சார்,
இயற்கையாக
அது ஏற்கனவே இருக்கிற ஓடைங்களா?
எல்லாமே இயற்கை, எல்லாமே இயற்கை நேச்சுரல் ட்ரெயின் தான் சார் எல்லாமே.
இது அண்ணன் என்ன கேட்குறேன்னா, செங்காலோடை ஒன்று ரெண்டு மூணு ஏன் வச்சிருக்கீங்க?
ம்.
இது மூணு வடிகாலா இருக்கிறதுனால அது பேர்
மூணு மூணு வாக்கியம் வரும் சார், மூணு வடிகால் சார்.
அந்த மூணுக்கும் வேற, இது செங்கால் ஓடை, இது நடுக்கால் ஓடை, இது கடைக்கால் ஓடைன்னு வைக்க வேண்டியதானே?
சார்.
அது சார் மூணுமே இந்த நம்ம அந்த அரியலூர் பக்கம் அந்த அப்போ அந்த காலத்தில் பேர் செம்மண் ஓடையெல்லாம் வந்தது சார். செம்மண் தங்காலம் மூணு ஓடையுமே செம்மண் ஏரியாவில் வரதால செங்கால் ஓடை ஓடுறது தெரியுமா சார்.
சிவப்பு கலர் தானே வந்து செங்கால் ஓடை, செம்மண்லேருந்து வர்றது.
இது வந்து ஒரு ஆண்டிப்பாளையம் வடிகாலம் வரும் சார். இது பாப்பா வடிகால், மொத்தம் அஞ்சு வடிகால் சார். மெயின் வடிகால் டேரெக்டாகவே வீராணம் ஏரி உள்ள வந்துடும் சார். இங்கே வந்து கருவாடு ஓடை, அப்புறம் இன்னும் சின்ன சின்ன ஓடையெல்லாம் வந்து அது ரெண்டு சார்.
இங்க இருக்கிறது டபுளா இருக்கு.
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, மொத்தம் மூணு ஜாயின் ஆகும் சார்.
இது மொத்தம் மூணு ஓடைங்க சார். செங்கால் ஓடை ஒன்று, ரெண்டு, மூணு.
மூணு
இது பாப்பாக்குடி வடிகால், இது ஆண்டிப்பாளையம் வடிகால். மொத்தம் அஞ்சு வடிகால் வந்து வீராண ஏரிக்கு ஃபுல்லாக வந்துடும் சார்.
ஆண்டிப்பாளையம்
இது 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 எதுல இருந்து வருது இந்த தண்ணி?
இது எல்லாமே நிலம் தான் சார்.
இது எல்லாம் நம்ம அரியலூர் மாவட்டம்
மேலே
அந்த ஆண்டி
வயல்வெளி,
வெறும் வயல்வெளி,
ஆண்டிமடம்
கா கா- காட்டு தண்ணி தான்.
இங்க பாருப்பா தம்பி,
காட்டாறு தான், காட்டாறு எல்லாமே காட்டாறு தான் சார்.
ஆண்டிமடம் ஸ்ரீமுஷ்ணத்தில்
தம்பி, இப்ப
இது ஒன்று தான் நமக்கு வந்து ஏரி சார்.
பெய்த
பொன்னேரியிலேருந்து
இருங்கப்பா, இதெல்லாம் சத்தம் போடாது. ஒன்று தான் வந்து ஏரியிலோட சர்ப்ளஸ் சார். பொன்னேரியிலேருந்து வந்து டேரெக்டாக கருவாட்டு ஓடை.
இது இதுக்கும் காட்டு தண்ணி தான்.
இதுக்கு வந்து இதுக்கு மேலே பேர் காட்டு தண்ணி தான் சார்.
பொன்னேரிக்கு தண்ணி எங்க எதுவும்?
இது எதுவும் கிடையாது, சோர்ஸ் கிடையாது. இது தனி ஏரி சார். இதுக்கு மேலே பேர் நிலத்துல பேர் மண் தண்ணி பூரா இதில் ஃபில்லப் ஆகிடும் சார். இது சர்ப்ளஸ் ஆன உடனே நம்ம டேரெக்டாக வடவாரில் வந்து விழுது சார்.
ம்.
வடவாறு தான் கம்ப்ளீட்டாக மெயின் சேனல் சார். வடவாறு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் சார். இது எல்லாமே இதில் வந்து வடிகிற தண்ணி எல்லாம் வடவாரில் வண்டி நேராக இன்ஃபால் வந்து வீராணத்துக்கு வந்துடும் சார்.
ம். ம்.
இந்த வருஷம் நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு அடி நமக்கு வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு நாம்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு அடி சார்.
ம்.
வெள்ள காலங்கள் நாற்பத்தஞ்சு வைக்கலாம்னு நாம்ஸ் இருக்குது சார்.
ம்.
அதுதான் வச்சிருந்தோம் சார். நம்ம இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி புயல் மழை எதிர்பார்த்து நாற்பத்தஞ்சு அடிக்கு குறைச்சி வச்சிருந்தோம் சார்.
ம்.
ரெடியாக தான் இருந்தோம்.
ம்.
அதை மீறி நமக்கு மழை
நாற்பது அடி வைக்கலாம் தோழர். புது வீராண திட்டம் வந்த பிறகு இவங்க என்னன்னாக்கா அந்த சென்னைக்கு தண்ணி போறது வந்து டிஸ்டர்ப் ஆக உட்காருங்க,
நாற்பத்தஞ்சு அடி ஆகிக்கலாம்
ஆ.
அந்த டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, உட்காருங்க, டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க
இருக்கு சார்.
ம்.
வந்து அஞ்சு அடி ரைஸ் பண்ணி வைக்க வேண்டிய ஒரு ஒரு வழிகாட்டுதல்
ஒன்றும் இல்லை, பரவாயில்லைங்க சார்.
இல்லை, உட்காந்து பேசுங்க, உட்காந்து.
பெறப்பட்டது. இல்லை, அவங்க நின்னாதான் விளக்கம் சொல்ல முடியும்.
நீங்க
ஆ ஆ.
இப்போ நம்ம வந்து சார் இப்போ நமக்கு கவர்மெண்ட் அப்ரூவ்டு நாம் இது வந்து சின்ன சின்ன ஏரி சார்.
இப்போ இதெல்லாம் என்னது?
இது நாரைக்கால் ஏரி ஒன்று, இது சின்ன பொங்கல் ஏரி, சின்ன சின்ன ஏரி குளம் மாதிரி சார் எல்லாம்.
நாரைக்கால் ஏரி, சின்ன புங்கன் ஏரி,
இது வந்து சர்ப்ளஸ்
ம்.
இல்லை,
நாராதி நாராதி போட்டிருந்தாங்களா? அதான் அது நாராதி இது சொன்னாங்க.
அதான் நாரைக்கால் ஏரி தான், நான் அதான் நான் நார் ஏரி, நாரே நாரே ஏரி,
நாரைக்கால் ஏரி இந்த கண்டமங்கலத்துக்கு
ஷார்ட்டாக சொல்கிறாங்க நாரே.
நாரைக்கால் ஏரி.
இது ரெண்டு சின்ன ஏரி தான் சார். இதனுடைய சர்ப்ளஸ் எல்லாமே வீராணத்துக்கு வந்துடும் சார். இது ரம்பிச்சுன்னா எல்லாமே வீராணத்துக்கு தான் வந்துடும்.
இப்போ நம்ம பைபாஸ் எதுக்குண்ணா? இப்போ நம்ம பைபாஸ் வந்தோம்ல,
இந்த இது ஜெயங்கொண்டம் பைபாஸ் சார்.
இந்த இந்த கோடா?
அதான் இப்போ இல்லை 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 ம் இல்லை இல்லை அது இல்லை இல்லை இங்கே நம்முடைய பைபாஸ்
ஆ இதான் சார் இந்த எல்லோ எல்லோ கடை தஞ்சாவூர் நம்ம நம்ம வர பைபாஸ் சார் இது.
நம்ம ஏரிக்கு உள்ளார வரோம்.
இப்போ என்னன்னாக்கா, இப்போ வந்து ஒரு காமனான டிராயிங்கே நம்மகிட்ட இல்லை.
ம்.
இது நீர்வழி. இப்போ நம்ம தரைவழி எல்லாமே மிக்ஸ் ஆகிருந்தா தான் நீங்கள் வந்து இதை ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
நீர்வழி கிணறு.
இப்போ இந்த இடத்துல கரெக்டாக இப்போ நான் எங்கன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இப்போ வடவாறு வ- வடவாறு இதுதான் வடவாறு.
ஆ, இது
ஆமாம் சார்.
இந்த இந்த இடத்துல நம்ம வந்து நமக்கு வந்து ரோடு நாரேரி இன்னாண்ட, புங்கநேரி இன்னாண்ட, இங்கே தான் நம்ம பைபாஸ் வருது.
இந்த இடத்துல பைபாஸ் வருது.
ம்.
இந்த பைபாஸ் வந்து என்னன்னாக்கா இதுக்கு இதுல இருந்து ஃப்ளோ ஆகுறதெல்லாம் இப்போ முதல்ல வந்து என்னன்னாக்கா இந்த சாலையிலே மேல ரோட்டுக்கு மேல நம்முடைய
ரைட்டில்
தண்ணி போயிடும்.
மாநில நெடுஞ்சாலையா இருந்தப்ப ரோட்டுக்கு மேல போயிடும், ரோடு மட்டும் டேமேஜ் ஆயிருக்கும்.
ம்.
வெள்ளம் அடைஞ்ச பிறகு ரோடை சரி பண்ணுவாங்க. இப்போ அந்த நீர்வழி மூவ்மெண்ட்டை வந்து சரியான முறையில் அசஸ் பண்ணாதால இது வந்து ஒரு
இவங்க ரைஸ் ரைஸ் பண்ணிட்டாங்க, ஹைட்டை ரைஸ் பண்ணிட்டாங்க.
ரைஸ் பண்ணிட்டேன்.
ஒரு ஒரு அணை மாதிரி இருக்கு. இந்த அணை மாதிரி இருந்ததுனால இந்த பகுதி முழுக்க இருக்கிற நிலங்கள் முழுக்க வந்து நீர் தேங்கி நீங்க பாக்குறதுக்கு இப்ப பச்சையா இருக்கு, பட் ஒரு நெல்ல கூட எந்த கதிருமே இல்லை.
ம். தேங்கிடுது தண்ணி.
அன்னைக்கு வந்து ஃபுல்லாக சப்மர்ஜ் ஆயிருந்தது சார். லெஃப்ட் ரைட் எல்லாம்
மழை காலங்களில் நாற்பது அடி வந்து மெயின்டைன் பண்ண சொல்லி பழைய ஜீவோ இருக்குனாங்க. இவங்க புதுசாக நாற்பத்தஞ்சு
இல்ல பழைய ஜீவோ அதான் நியூ வீராணம் ப்ராஜெக்ட் வந்த பிறகு நாற்பத்தஞ்சா மாத்த சொல்லி அவங்க வந்து சொல்லிடுறாங்க.
நாற்பத்தி அஞ்சு அடி
இப்போ நாற்பத்தஞ்சு அடியே இவங்க வச்சிருக்கனால தான் அந்த ரெண்டு மாதம் டவுனாக இருந்ததுன்னா நம்ம மழை காலங்களில் வெள்ளமே வராதுண்ணா.
தண்ணி தண்ணி மெயின்டைன் பண்ண
இவங்க நாற்பத்தஞ்சு அடியே மெயின்டைன் பண்ணுறாங்க. நாற்பது அடி மெயின்டைன் பண்ணால் அந்த வெள்ளமே வராது.
இது நாற்பது அடினா இப்போ நம்ம ஃபுல்லாக வீராணத்தில் வந்து நமக்கு இருபது பர்சன்ட் தண்ணி தான் சார் இருக்கும்.
இவங்க
நமக்கு வந்து ஃபுல்லாகவே இப்போ இது என்னன்னா நமக்கு விவசாயம் சார், விவசாயம் மெயின்.
தூர்வாரிகள்
இது கூட வந்து சென்னை மெட்ரோவுக்கு நமக்கு வருஷம் ஃபுல்லாக தண்ணி கொடுத்தாங்க சார். அதனால நாற்பத்தஞ்சு அடி நம்ம கவர்மெண்ட் போட்டு ஜீவோ கொடுத்துட்டாங்க.
இப்ப
நாற்பத்தஞ்சு அடி மெயின்டைன் பண்ணால் வெள்ள காலம்.
டெய்லி எத்தனை அடி தண்ணி போகுது சென்னைக்கு?
இது வந்து எழுபத்தி நாலு கண்ணாடி சார், வினாடிக்கு எழுபத்தி நாலு கண்ணாடி. ஒரு நூற்றி நூற்றி எண்பது M L D million litres per day கொடுக்குறாங்க சார் சென்னைக்கு.
இங்கே வர
ஒரு நாளைக்கு நூற்றி எண்பது மில்லியன் லிட்டர்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ நூற்றி எண்பதா Million litre?
Million litre daily போடுறாங்க சார்.
ஆ
அது நமக்கு வந்து சொல்லுங்க
இப்ப இதுல என்ன ஒரே ஒரு விஷயம் அண்ணனுக்கு சொல்லிடுறேன். நீங்க அண்ணா உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது தான்.
ஆ
அண்ணா வணக்கங்கண்ணா, வணக்கங்கண்ணா, வணக்கங்கண்ணா. இப்ப இதுல தண்ணி பொழியுது இல்லைங்களா, இதுல ஒரு எக்ஸஸ் இது வருது ஆல்ரெடி. ஒரு ஒரு விஷயம் அண்ணா, ஒரே ஒரு செகண்ட் அண்ணா.
அண்ணா வாங்க வாங்க, சும்மா கையில் கொடுத்துருங்க.
அண்ணா உள்ள வாங்க, உள்ள வாங்க, ஏன் உள்ள வாங்க, உள்ள வாங்க, மூத்த தலைவர் உள்ள வாங்க.
போய் வர முடியும். Sorry sir, sorry.
வாங்க அண்ணா, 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 அண்ணா.
அண்ணா அமைச்சர்
ஓகேண்ணா.
இவங்க தானே எல்லாமே அண்ணனுடைய வழிகாட்டுறது.
நீங்க
என்னண்ணா வா, அண்ணனுக்கு சேர் போட்டு உட்கார வைங்க.
அப்படியே உட்கார், தள்ளி உட்கார். ஆ உட்கார் உட்கார்
நீங்க பாருங்க.
இப்ப இதுல வந்து வந்து அன்னைக்கு வந்து வந்த எக்ஸஸ் வாட்டரை வெளியேற்றுறதுக்கு நம்ம கிட்ட வந்து ஏற்கனவே இருந்த சிஸ்டம் தான்.
உட்கார். ஆ
ஒன்று வெள்ளியங்கால் ஓடை வழியா இந்த தண்ணி போகணும், இல்லைன்னா நியூ வீராணம் ப்ராஜெக்ட் வழியா இந்த தண்ணி போகணும்.
ம் ம்
ஆனா வந்து முப்பத்தோரு சென்டிமீட்டர் வந்ததுனால சென்னைக்கு தான் போகணும்.
அங்கிருந்து தண்ணி எங்கே சென்னை தானே போவோம்.
ஆமா,
இல்லை சார்,
அங்கே அங்கே எக்ஸஸாக கொடுக்க முடியாதுல்ல.
சென்னைக்கு போகணும்னா
அங்கே கொடுக்க முடியாது சார்.
வெள்ளாறு
அவங்க அவ்வளோ சிஸ்டம் அவ்வளோதான் சார்.
ஆ அவ்வளோதான், எடுக்க முடியாது.
எழுபத்தி நாலு கண்ணாடி தான் அவங்களால எடுக்க முடியும் ஃபுல் பைப்புமே. அதை அவங்க எடுத்துக்கிறாங்க சார்.
ஸோ அவங்க வந்து அவ்வளோதான், அது வந்து ஆல்ரெடி ஃப்ரீஸ்டு. வெள்ளியங்கால் ஓடை இவங்க எக்ஸஸாக கொடுத்துடலாம்.
வந்துட்டு போயிட்டாங்க.
வெள்ளிக்கால்
பதினாறாயிரம் கண்ணாடி கொள்ளளவு உள்ள வெள்ளியங்கால் ஓடையில இவங்க இருபதாயிரமோ இருபத்தஞ்சாயிரமோ கொடுக்குறாங்க, அப்பதான் டேமை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு.
ம் அதான் வந்துட்டு போயிட்டாங்க. ம் ம்
ஆனா இந்த வாய்க்கால்லாம் இருக்கு பாருங்க, இந்த மண வாய்க்கால், இந்த கருவாட்டு ஓடை இங்கேயும் ரீச் ஆகுது,
ம்
இது மணவாக்கியா சார், இது இதுலேருந்தே வருது சார்.
இது இங்கேயும் கருவாட்டு ஓடை இருக்கு, பல்வேறு வாய்க்க வாய்க்கால்கள் இருக்கு. இந்த எல்லா வாய்க்கால்களும் இது ஒரு டிஸ்சார்ஜ் வந்து வெள்ளியங்கால் ஓடை கொடுக்குது.
அப்போ பதினாறாயிரம் கனஅடி கெப்பாசிட்டியுடைய வெள்ளியங்கால் ஓடையில
இதே இந்த சேம் கலர் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, இது ரெண்டும் இப்போ டெவலப் பண்ணுறதுக்காக சார் ஒர்க்கு போட்டுக்கிறோம் சார்.
ம் ம்
என்னென்ன செய்ய போகிறதுக்காக இப்போ நான் சார்கிட்ட சொல்கிறேன்.
வெள்ளியங்கால் ஓடையில போய் எல்லாமே தண்ணி செல்லும்போது முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பதாயிரம் கனஅடி தண்ணிக்கு மேல வெள்ளியங்கால் ஓடையில சார்ஜ் ஆகி போகுது. அப்போ அதனுடைய கரையோரங்கள் எல்லாம் அப்போ என்னன்னா இப்போ விவசாயிகளுடைய கோரிக்கை, வீராண ஏரியில நீங்க வந்து சென்னைக்காக தண்ணியை ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணி வைக்கிறீங்க, திடீர்னு வெள்ளம் வரும்போது திறந்து விட முடியல உங்களால, அதனால எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, அதனால வெள்ளியங்கால் ஓடையில திறந்து விட்டு எங்களை எல்லாரும் காலி பண்ணுங்க. அதனால இதுக்கு வந்து இந்த ஒண்ணு இந்த டிஸ்சார்ஜ் இன்க்ரீஸ் பண்ணுங்க, இல்லைன்னா நேரடியாக இங்கிருந்து எமர்ஜென்சி டிஸ்சார்ஜ் வந்து நீங்க ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுங்கிறது விவசாயிகளுடைய கோரிக்கை சார்.
இல்லை, உருவாக்குங்க.
நீங்க என்ன சொல்லுங்க?
அதான் சார் இப்போ நம்ம சொல்யூஷனாக சார் நம்ம வந்து மெயினாக
வெள்ளியங்காவல் முறை வந்து அகலப்படுத்தி ஆழப்படுத்தி அதோட கொள்ளளவு கூட்டலாம் இல்லையா?
பண்ணணும் சார். ஆமாம், இப்போ பண்ணணும் சார்.
கூட்டணும், கண்டிப்பா செய்யணும்,
ம்
அதுதான் ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம் சார்.
கண்டிப்பா செய்யணும்.
இந்த ரெட் கலர் போட்டு வந்து வெள்ளிங்கால் ஓடையை ஆழப்படுத்தி சார், அகலப்படுத்தி ரெண்டு கரையும் பலப்படுத்தணும் சார்.
ம் ம் ம்
ஏன்னா கரை வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஓரமே சார் இப்போ இது தென்னை மரத்துக்கு போகும்போது பார்த்தீங்க, ரோடு மட்டத்துக்கு தான் கரையே இருக்குது.
ஆ ஆ
அது மாதிரி நீங்கள் வெள்ளிங்கல் ஓடை இப்போ கெப்பாசிட்டிக்கு மேலே தண்ணி வரும்போது ஊர் உள்ள ஃபுல்லாக ரெண்டு பக்கம் வழிஞ்சிருக்கு சார்.
அதான் அதான் ஆ
ஸோ இது இதை வந்து கம்ப்ளீட்டாக இப்போ வந்து நம்ம ஒன்று ரீட்டைனிங் வால் அதெல்லாம் நம்ம கேட்கலிங்க சார்.
ஆ
ஃபுல்லாக இதையும் இது மணவாக்கை ரெண்டுத்தை மட்டும் இப்போ ஆழப்படுத்தி அகலப்படுத்தி கரையை மட்டும் போடுற மாதிரி ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம் சார்.
ம் ம்
இது அவசியம் பண்ணணும் சார். இது பண்ணால் ஓரளவு இந்த வெள்ளம் வந்து ஊர் உள்ள போகிறத தடுத்துடலாம் சார். ஒன்று. ரெண்டாவது மெயினாக பண்ண வேண்டியது இப்போ வீராண ஏரியிலேருந்து எங்களுக்கு வந்து
ஆல்ரெடி ஃபினிஷ்டு. வெள்ளியங்கால் ஓடை இவங்க எக்ஸஸ் தரலாம்.
வெள்ளிங்கல்
பதினாறாயிரம் கண்ணாடி கொள்ளளவு உள்ள வெள்ளியங்கால் ஓடையில இவங்க இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அப்பதான் டேமை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு. ஆனா இந்த வாய்க்கால்லாம் பாருங்க, இந்த மண வாய்க்காலு, இந்த கருவாட்டோட இங்கேயும் ரீச் ஆகுது,
இது மனவாக்கியா சார், இது இதுலேருந்தே வருது சார்.
இது இங்கேயும் கருவாட்டோட இருக்கு, பல்வேறு வாய்க்கு வாய்க்கால்கள் இருக்கு. இந்த எல்லா வாய்க்கால்களும் இது ஒரு டிஸ்சார்ஜ் வந்து வெள்ளியங்கால் ஓடை கொடுக்குது. அப்ப பதினாறாயிரம் கனஅடி கெப்பாசிட்டியுடைய வெள்ளியங்கால் ஓடையில
இதே இந்த சேம் கலர் கொடுத்துருக்கீங்க.
இல்லை, இது ரெண்டும் இப்போ டெவலப் பண்ணுறதுக்காக சார் ஒர்க்கு போட்டுக்கிறோம் சார். என்னென்ன செய்ய போகிறதுக்காக இப்போ நான் சார் சொல்கிறேன் சார்.
வெள்ளியங்கால் ஓடையில போய் எல்லாமே தண்ணி செல்லும்போது முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பதாயிரம் கனஅடி தண்ணிக்கு மேல வெள்ளியங்கால் ஓடையில சார்ஜ் ஆகி போகுது. அப்போ அதனுடைய கரையோரங்கள் எல்லாம் அப்ப என்னன்னா இப்ப விவசாயிகளுடைய கோரிக்கை, வீராண ஏரியில நீங்க வந்து சென்னைக்காக தண்ணியை ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணி வைக்கிறீங்க, திடீர்னு வெள்ளம் வரும்போது திறந்து விட முடியல உங்களால, அதனால எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, அதனால வெள்ளியங்கால் ஓடையில திறந்து விட்டு எங்களை எல்லாரும் காலி பண்ணுங்க. அதனால இதுக்கு வந்து இந்த ஒண்ணு இந்த டிஸ்சார்ஜ் இன்க்ரீஸ் பண்ணுங்க, இல்லைன்னா நேரடியா இங்கிருந்து எமர்ஜென்சி டிஸ்சார்ஜ் வந்து நீங்க ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுங்கிறது விவசாயிகளுடைய கோரிக்கை சார்.
உருவாக்குங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் சார் இப்போ நம்ம சொல்யூஷனாக சார் நம்ம வந்து மெயினாக
வெள்ளியங்காவல் முறை வந்து அகலப்படுத்தி ஆழப்படுத்தி அதோட கொள்ளளவு கூட்டலாம் இல்லையா?
பண்ணணும் சார். ஆமாம், இப்போ பண்ணணும் சார்.
கூட்டணும், கண்டிப்பா செய்யணும், கண்டிப்பா செய்யணும்.
அதுதான் ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம் சார்.
ம்
இந்த ரெட் கலர் வந்து வெள்ளிகளுடைய ஆழப்படுத்தி சார், அகலப்படுத்தி ரெண்டு கரையும் பலப்படுத்தணும் சார்.
ம்
ஏன்னா கரை வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ஓரமே சார் இப்போ இது
ஆனா இங்க உட்காரு.
ஆ ஆ
தென்னை மரத்துக்கு போகும்போது பார்த்தீங்க, ரோடு மட்டத்துக்கு தான் கரையே இருக்குது. அது மாதிரி நீங்கள் அந்த வெள்ளிங்களோட இப்போ கெப்பாசிட்டிக்கு மேலே தண்ணி வரும்போது ஊர் உள்ள ஃபுல்லாக ஸோ இது இதை வந்து கம்ப்ளீட்டா இப்போ வந்து நம்ம ரீட்டைனிங் வால் அதெல்லாம் நம்ம கேட்டீங்க சார்.
அதான் ஆ.
உள்ள இதையும் இது மணவாய்க்கால் ரெண்டுத்தை மட்டும் இப்போ ஆழப்படுத்தி அகலப்படுத்தி கரையை மட்டும் போடுற மாதிரி ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம் சார். இது அவசியம் பண்ணணும் சார். இது பண்ணா ஓரளவு இந்த வெள்ளம் வந்து ஊர் உள்ள போட்டு தடுத்துடலாம் சார். ஒன்று. ரெண்டாவது மெயினா பண்ண வேண்டியது இப்போ வீராண ஏரியிலேருந்து எங்களுக்கு வந்து வெளியில போறது ஒரு இருபதாயிரம் கண்ணடி தான் வெளியில போற அளவுக்கு இந்த பதினெட்டாயிரம் போதும் சார்.
இதை நம்ம இதெல்லாம் பண்ணா கூட அவ்வளவுதான் போகுமா?
அவ்வளோதான் சார்.
இப்ப நம்ம வந்து ரெனோவேட் பண்ணா கூட ஆஹா அது மாதிரி பண்றதுன்னு சொன்னா எத்தனாயிரம் அடி எக்ஸ்ட்ரா தண்ணியை விடுவாங்க.
இல்லை அதான் சார். ஆ இது வந்து இது ஒண்ணு சார். இதையும் செய்யணும். எக்ஸ்ட்ரா பண்ண முடியாது. எக்ஸ்ட்ரா அங்கதான் கொடுக்க சொல்லுவோம். அந்த இடம் இல்லைங்க சார்.
ஆ
இங்க வந்து ஒரு பத்தாயிரம் கண்ணாடி அடிஷனலா போடுற மாதிரி ஒரு வெண்ட் ஒரு அஞ்சு வெண்ட்.
ஏன்னா இந்த வெள்ளாறுல கொண்டு போய் நீங்க கனெக்ட் பண்ணலாம்ல.
ஆ அதான் அதான் சார் அங்க போட்டுருக்கோம்.
அதான் அதுக்குதான் போட்டிருக்கேன், அதான் போட்டிருக்கேன்.
இங்க வந்து
வெள்ளாரா?
ஆமா,
இது இது வெள்ளாறு போறதோட இவங்க சென்னைக்கு போறது பதிலா
இது வந்து இது வந்து வெள்ளாறு சார்.
நம்ம
எக்ஸஸ் வாட்டர் வந்து வெள்ளாருக்கு டிஸ்சார்ஜ் பண்ற மாதிரி ஒரு சேனல் இருக்கா இல்லையா?
இங்க ஒரு இங்க ஒரு இங்க சர்ப்ளஸ் வெண்ட்
அடிஷனலா ஒரு அஞ்சு வெண்ட் போடணும் சார்.
அஞ்சு வெண்ட் எக்ஸ்ட்ரா சர்ப்ளஸ் போட்டு
வச்சிருப்பாங்க. சர்ப்ளஸ்
போடணும்.
அது வெள்ளாத்துல தண்ணி
அப்படியே வெள்ளாறுல தண்ணி
வெள்ளாத்துல இது வந்து வெள்ளாத்துல
தண்ணி திறந்து அவங்க ஊருக்கு நீங்க அரிசி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அங்க பத்தாயிரம் சார்.
பெட்ஷீட் அரிசி
இங்க வந்து பத்தாயிரம் கண்ணாடி இங்க வந்து
ஹலோ,
அது வெள்ளாறு வந்து அதை விட
ஆள்.
தலைவர் கூட இருக்கேன். அர்ஜென்ட்டா?
இல்ல இல்லைங்க சார், அது ரேண்டம் தான் சார். ரொம்ப ரேண்டம் தான் சார். வெள்ளாறுல தண்ணி வரது ரொம்ப ரேண்டம் சார்.
சரி, பேசுகிறேன் பேசுகிறேன், அப்புறம் அப்புறம் பேசுகிறேன்.
நமக்கு இது மாதிரி கொள்ளிடம் மாதிரி கிடையாது சார். வெள்ளாறு வந்து எப்பயாவது தான் வருஷத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி வரும்.
இந்த மழைக்கெல்லாம் வரல வெள்ளாறு.
வந்துச்சு வந்துச்சு கொஞ்சம் ஒரு ஐம்பதாயிரம் கண்ணாடி வரையும் வந்துச்சு சார். ஒன்னே கால் லட்சம் கண்ணாடி வரையும் போகலாம். அதில் இதுக்கு முக்கியமான சொல்யூஷன் இது ரெண்டுமே பண்ணணும் சார். இங்க வந்து இப்ப நமக்கு வீராண ஏரியில இருந்து தண்ணி வெளியே கெப்பாசிட்டி ஒரு பதினெட்டாயிரம் சார். இந்த ரெண்டாயிரம் இருபதாயிரம் தான் இருக்கு. முப்பதாயிரம் வருது சார். முப்பதாயிரம் வரும்போது அந்த பத்தாயிரம் கண்ணாடி வெளியேற்றது இங்க வந்து ஒரு அஞ்சு ஷட்டர் மட்டும் போடணும் சார்.
இன்னும் பத்தாயிரம் கனஅடி நம்ம வெளியேற்றணும்.
போட்டு இதை ஆழப்படுத்தி வெள்ளாறுல ஜாயின் பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனை சால்வ் பண்ணலாம் சார். முப்பதாயிரத்து முப்பதாயிரம் அப்படியே வெளியேற்றலாம். ரெண்டாவது இந்த கேரிங் கெப்பாசிட்டியை வந்து டீபன் பண்ணி டீசல் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணலாம் கரை செஞ்சு இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டோம்னா
ஹலோ. ம் அவர் அண்ணனை அண்ணனை உள்ள அண்ணனை உள்ள வர சொல்லுங்களேன்.
அது ஒண்ணு முதல்ல மணவாய்க்கால வந்து ராஜன் வாய்க்காலோட கனெக்ட் பண்ண முடியுமா?
அதுக்கு வாய்ப்பு ராஜா வைக்கிறத ஒட்டாதான் சார்.
ராஜன் வாய்க்கால் எங்க இருக்கு?
இது ஒட்டி வரும்.
இல்ல மணவாய்க்காலையும் ராஜன் வாய்க்காலையும் கனெக்ட் பண்ணோம்னா இது வந்து இதுல போய் டிஸ்சார்ஜ் ஆகாம ராஜா
இல்ல இப்ப ராஜன் வாய்க்கால நமக்கு எழுநூத்தி ஐம்பது கனஅடி தானே போலாம்.
ஏதோ அருவாமுக்கு திட்டம் அது என்னது?
அது அங்க வெள்ளாத்துல சார்.
அது அங்க இது அது அங்க நம்ம கடலூர்ல.
அங்க அந்த சைடு
இல்ல இங்கதான் சொன்னாங்க, திருநாரையூர் பக்கத்துல திட்டம்
இல்ல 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 இது இல்ல இது இந்த அந்த இடத்துல
இங்க இங்க இருக்கு. அது கடலூர்
திருநாரையூர் பக்கத்துல
வெள்ளியங்கால்ல இங்க அருவாமுக்கு திட்டத்தை ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து நீர்வழி இதே வந்து பார்த்தாரு. அது அந்த அருவாமுக்கு திட்டத்தை வந்து அந்த
அதான் அது எந்த இடத்துல சொல்றது?
அது இங்க
அது அதில் செய்யக்கூடாது.
அது வந்து அங்க வந்துட்டு பெருமாள் ஏறிக்கிட்ட
இந்த பெருமாள் ஏரிக்கிட்ட இந்த சைடு.
அங்க
வந்து
ஆலப்பாக்கம் ரயில்வே
இல்ல அது வந்து
காட்டுமன்னார் தான் வரும்.
இல்ல இல்ல
கடலூர் கடலூர் சார்.
அது கடலூர்.
நம்ம இதுக்குள்ளே ஒரு திட்டம் சொல்லிட்டு ரவிக்குமார் தான் பேசுவாங்க.
அது ஏற்கனவே இந்த அந்த இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெள்ளியங்காடு ஓடையில வந்து திரு அந்த திருநாரையூர் மணவாய்க்காவும் ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல
ஆஹ் திருநா திருநாரையூர் பக்கத்துல தான் இப்போ ஒரு தடவை
கரெக்ட்.
வெளிச்சம் வெளிச்சண்டி.
ஆனா அது வந்து அருவாமுக்கு திட்டம்ன்றதோட
அது அந்த திட்டம் பேர் என்ன?
அது அந்த அருவாமுக்கு திட்டத்தை வந்து கருவாட்டு ஓடை செங்கால் ஓடை தண்ணி வந்து வர்றதுனாலதான் பாதிப்பு ஏற்படுது
இந்த டிஸ்சார்ஜை கொண்டு போறது ஒண்ணு இல்லைங்க.
அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப இந்த கடைசியில கட
அங்க சரி பண்ணா இந்த தண்ணி தான் போகும்.
ம்
ஆஹ் ஆஹ் கடைசியில கடல்ல கலக்குது இல்லைங்களா? இப்படி ஒரு you turn பண்ணிட்டு கலக்குது. அதை நேரா கலக்க வைக்கிறது தான் அருவாமுக்கு திட்டம்.
அது தனியா செஞ்சுட்டு இருக்கிறோம் சார் இப்ப.
சரிதானே?
அது அது
அதானே இல்ல
ஆமா,
வந்து அதான் அருவாமுக்கு பரவலாறுல
அதுதானே அருவாமுக்கு திட்டங்கிற.
அத நடைமுறையில
செஞ்சுருக்கோம்.
அதை பரவனாறுல வந்து செய்யறாங்க.
வந்து
இதுக்கு அதுக்கு சம்பந்தம்.
நேரா போனா அருவமுக்கு நிமித்திர மாதிரி ஆயிருக்குமே.
ஆமா ஆமா சார். இல்ல சார், அறுபது முப்பது இருக்கும். அடிஷ்னலா
வெளிச்சம் லைவ் வெளிச்சம்
சார். அறுபது முக்கு அப்படியே இருக்கும் சார். அது நேரா போய் அங்கிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் கடல் வரையும் போகிறதுக்கு ஸ்லோப் இல்லை, தண்ணி வடிய மாட்டேங்கிறதுனால டேரக்டா ஒரு கட்டிங் கொடுக்குறோம் சார்.
உடைக்கிற திட்டத்துக்கு யாரும்
அந்த அந்த ஒரு பெண்ட் இருக்கு சார்.
ஏற்கனவே நேச்சுரலாகவே அது அருவா முக்கா இருக்கிற மாதிரி இருக்காது.
யாருக்கும்
ஆமா ஆமா
படத்துலயும் தெரியும்.
ஆமா
ஆ
எந்த இடத்துல அது?
நான்
பிரஸ் பிரஸ்
அவன் அதிமுக காரன்.
ஆ
இந்த பெண்டு சார்.
வெளிச்சம் இதுக்கு எடு, எடுத்து வைக்க சொல்ல.
தண்ணி இது வரையும் வரும் சார். ஸ்டார்ட் சார் கடலுக்கு.
ஆ
இது ஒன்றரை கிலோமீட்டர் சார். இது இந்த ஒன்றரை கிலோமீட்டர்
இது இதுல போகாதாலன்னு
ஆ
ம் அவர் அவர் சொல்லு லைவ் இதுக்கு வெளிச்சம் வெளிச்சம் டிவி
போகாத இது ஃபுல்லா கடலூர் ஃபுல்லா ரொப்பிடும். இந்த தண்ணி போய் கடலூர்ல போய் கடலூர் முழுக்க நிரம்பிடும். சரிதானண்ணா?
அப்ப இந்த ஸ்கீம் செஞ்சுட்டு இருக்கிறோம் சார்.
போட்டு சொல்லுமா.
நாங்க
சரி
அது சாங்ஷன் ஆயிடுச்சா?
செஞ்சுட்டு இருக்கிறோம், வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ஸ்ட்ரைட்டா கடல்ல கொண்டு போய் சேர்க்க போறீங்க.
ஆமா சார், ஆமா.
எத்தனை கிலோமீட்டர்?
ஆ மேடம் வா, நீ வந்து போடு.
ஒன்றரை கிலோமீட்டர் சார்.
ஆ,
இங்க இருந்து பதிமூணு கிலோமீட்டர் கீழே போகணும் சார்.
ஆ
அதுக்கு பதில்
பதிமூணு கிலோமீட்டர் எவ்வளவு அகலத்துல பண்றீங்க?
கட் பண்ணிடலாமா?
எண்பது மீட்டர் சார். அது இது நூத்தி அறுபது மீட்டர் சார்.